அன்பார்ந்த பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அமிர்தா. பெங்களூரில் DevanahalliChalo அப்படிங்கிற போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டத்தை பத்திய பதிவு தான் இது. சம்யுக்த ஹொரடா கர்நாடகா விவசாயிகளை ஒருங்கிணைத்து மக்கள் அமைப்புகள் இந்த போராட்டத்தை அங்க கட்டியமைத்திருக்கிறார்கள். DevanahalliChalo இந்த போராட்டம் ஏன் அங்க நடக்குது அப்படின்னு சொன்னா, விவசாயிகள் விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதை எதிர்த்து தான் இந்த போராட்டம் அங்க நடக்குது. என்ன நடந்துச்சு கர்நாடகாவில பார்க்கலாம். 2013ல பிஜேபி ஆட்சி காலத்தில் Karnataka Industrial Area Development Board வந்து ஒரு அறிக்கையை வந்து அனுப்புறாங்க. சென்னராயப்பட்னா அப்படிங்கிற இடத்துக்கு அனுப்புறாங்க. அந்த சென்னராயப்பட்னா சுத்தி இருக்கக்கூடிய 13 கிராமங்களை சேர்ந்த மக்கள் இந்த அறிக்கை வந்தோடனே போராட்ட களத்துல குதிக்கிறாங்க. எங்களுடைய நிலங்களை நீங்க வந்து எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. எங்களுக்கு வந்து விவசாயம் மட்டும்தான் பண்ண தெரியும் அப்படிங்கிறத அந்த மக்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த நிலம் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, ஏர்போர்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல வந்து இந்த நிலங்கள் இருக்கு. அங்க கிட்டத்தட்ட இந்த நிலங்கள் எல்லாமே தலித்துகளும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தான் பெரும்பான்மையா அந்த நிலங்கள் அவங்களுடைய நிலங்களா தான் இருக்கு. இந்த அரசு அறிவித்ததற்கு பிறகு மக்கள் தொடர்ச்சியாக கடந்த 3.5 ஆண்டு காலமாக போராட்டங்களை வந்து கட்டியமைச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1180 நாட்களாக இந்த போராட்டம் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. 1777 ஏக்கர் நிலங்களை தான் இப்ப கையகப்படுத்த போறதா வந்து Karnataka Industrial Area Development Board வந்து அறிவிச்சிருக்கு. இந்த போராட்டம் எங்களோட நிலங்களை அரசு கையகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி விவசாயிகள் கட்டியமைத்த போராட்டம். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக இந்த அரசுகள் சாதாரண விவசாயிகளுடைய விளைநிலங்களை நன்றாக விளையக்கூடிய முப்போகம் விளையக்கூடிய நிலங்களை தான் கையகப்படுத்துது அப்படின்னு சொல்லி விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த 13 கிராமங்களை சுற்றியுள்ள கூடிய கிராமங்கள் அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் அந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் நிலங்களை ஏர்போர்ட்டுக்காகவும் இண்டஸ்ட்ரீஸ் கட்ட போறோம்னு சொல்லி தான் வந்து கையகப்படுத்தினாங்க. எங்களுடைய கிராமங்களை சுற்றியுள்ள கிராமங்கள்ல 6000 ஏக்கர் வந்து ஏற்கனவே அரசு கையகப்படுத்துச்சு. அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் நிலைமைனா அங்க கண்கூடா பாக்குறோம். அவர்கள் சொந்த நாட்டுல அகதிகளா மாற்றப்பட்டிருக்காங்க, வேற எதுவும் தெரியல. இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு நாங்க எங்க நிலங்களை எப்படி விட்டு தருவோம் அப்படிங்கிறத விவசாயிகள் சொல்றாங்க. அப்ப நாங்க உணவுகளை வந்து உற்பத்தி பண்றோம், மக்களுக்கு வந்து உணவளிக்க தான் நாங்க விரும்புறோம், எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது, விவசாயமும் விவசாய சார்ந்த பயிரிட வேலைகளும் தான் நாங்க செய்யறோம் அப்படிங்கிறத அந்த மக்கள் சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த கிராமங்கள்ல 800 வீடுகள் இருக்கு. இத்தனை மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிற வேலையை தான் அரசு செய்யுது அப்படிங்கிறதா இந்த போராட்டக்காரர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அப்ப இந்த 3.5 ஆண்டு காலமா இந்த போராட்டம் தொடர்ந்தும் அரசு வந்து ரிவர்ஸ் பண்ணல. அன்று பிஜேபி இருந்தபோது எதிர்கட்சியாக இருந்த காங்கிரஸ் நாங்க அந்த போராட்டத்தை ஆதரிக்கிறோம்னு சொல்லி அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு முதலமைச்சர் கூடிய சித்தராமையா உட்பட அன்னைக்கு மக்கள் போராடும் போது போராட்டத்தை ஆதரிச்சு அன்னைக்கு சட்டமன்றத்திலேயே கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நிலங்களை கையகப்படுத்த மாட்டோம்லாம் வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. ஆனா ஆட்சிக்கு வந்தது பிறகு இந்த வாக்குறுதி எல்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு இப்ப பிஜேபி போலே அவங்களும் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு போராட்டக்காரர்கள் விவசாயிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளா இருக்கு.
முனியப்பா அப்படிங்கிறவர், KH Muniyappa அப்படிங்கிற அந்த தொகுதியை சார்ந்த நபர், காங்கிரஸ் சார்ந்த நபர் வந்து நாங்க கண்டிப்பா உங்க நிலங்களை கையகப்படுத்த மாட்டோம்னு கொடுத்த வாக்குறுதிக்காக தான் நாங்க ஓட்டு போட்டோம்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் வந்து சொல்றாங்க. ஆனால் காங்கிரஸ் இந்த வாக்குறுதியை மீறி இன்று என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிரஸ் மீட்ல 3 கிராமங்களை தவிர மத்ததெல்லாம் கையகப்படுத்தப்படும்னு சொல்றாங்க. இது இந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு எதிரானது அப்படிங்கிறதான் போராட்டக்கோட சொல்லி விஷயமா இருக்கு. இப்போ இது வந்து லேண்ட் அக்விசேஷன் அண்ட் ரீஹாபிலிட்டேஷன் அந்த பாலிசியின் படி இவர்கள் எதிராக நடந்துக்கிறாங்க. ஏன்? அங்க இருக்க மக்கள் கிட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படுது. அதுல இருக்கக்கூடிய 80% விவசாயிகள் அதற்கு எதிராகத்தான் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. எப்போ 2022லயே அப்படிதான் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ கேட்டீங்கன்னா 95% விவசாயிகள் எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க அங்க மக்கள் சொல்றாங்க. இப்ப இவ்வளவு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு பிறகும் அந்த நிலங்களை கையகப்படுத்துறதுன்றது இந்த பாலிசிக்கு எதிரானது அப்படிங்கிறதான் போராட்டக்காரர்கள் பதிவு செய்யறாங்க. இன்னைக்கு இந்த போராட்டத்துக்கு கிளம்பும் பொழுது போலீஸ் டிராக்டர்களையும் பேருந்துகளையும் மறிச்சிருக்கு அப்படிங்கிற செய்திகளை வந்து போராட்டக்காரர்கள் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்தில் வழக்கறிஞர் உட்பட பலரும் கலந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்தை மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக நாங்கள் ஆதரிக்கிறோம். அவர்கள் போராட்டம் நியாயமான போராட்டம். விவசாய நிலங்களை கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்காகத்தான், அது பிஜேபியாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் ஆளக்கூடிய அரசுகள் கார்பரேட் நலன் சார்ந்து நடந்து கொள்வது என்பதுதான் இந்த விஷயமும் நமக்கு மீண்டும் வந்து தெரிய வருகிறது. அந்த அடிப்படையிலே விவசாயிகளுக்கு ஆதரவாக இந்த போராட்டத்தில் களம் இருக்கக்கூடிய போராட்ட அமைப்புகளையும் மக்கள் அமைப்புகளையும் நாம் ஆதரிக்கிறோம். அந்த அடிப்படையில் போராட்டம் வெற்றியடைய மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டத்திற்கு ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் வைத்திருக்க கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, அடுத்த கட்ட நடவடிக்கைகளை இந்த கர்நாடகா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் போர்டு வந்து செய்யக்கூடாது, காங்கிரஸ் இதற்கு துணை போகக்கூடாது போற கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த போராட்டத்தை மக்கள் அதிகார கழகம் முழுமையாக நாங்கள் ஆதரிக்கிறோம். மக்கள் இந்த போராட்டத்திற்கு கர்நாடகா மட்டும் இல்ல, மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களும் இதை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அப்போதுதான் இந்த போராட்டம் வெற்றியடையும் என்ற அடிப்படையிலே இந்த போராட்டத்தை நாம் ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. வெறும் கர்நாடகாவில் மட்டுமல்ல, India முழுக்க உழைக்கும் மக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, தொழிலாளருக்கு எதிராகத்தான் ஆளும் வர்க்கம் கார்ப்பரேட் நலன் சார்ந்து அவர்கள் சட்டங்களையும் திட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்க்க வேண்டிய, இதை எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயம் இன்று இருக்கிறது. அதை ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் ஜனநாயக சக்திகளாக நமக்கு இருக்கிறது என்பதை முன்வைத்து இந்த போராட்டத்தை அனைவரும், உழைக்கும் மக்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.